எம்ஜிஆர் தன் வாழ்வின் இறுதி நாட்களை இனம் கண்டு எண்ணத் தொடங்கியிருந்தார். டாக்டர்களின் அறிவுரைகள், நம்பிக்கை வார்த்தைகளில் அவர் நம்பிக்கை இழக்க ஆரம்பித்தார். அவருக்குள் உருவாகியிருந்த அவநம்பிக்கையை அவ்வப்போது தனக்கு நெருக்கமானவர்களிடம் வெளிப்படுத்த ஆரம்பித்தார். என்னை எங்கு புதைப்பீர்கள் என்று கேட்டு மரணத்துக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டிருந்தார். உயில் எழுதினார். அதில் தான் செய்த காரியங்களுக்கான காரணங்களை விளக்கினார். தன் வளர்ப்பு பிள்ளைகள் யார் என்பதை அதில் பட்டியலிட்டார். எம்ஜிஆரின் உயிலில் எந்த பக்கத்திலும் ஜெயலலிதா என்ற பெயர் இடம்பெறாமல் பார்த்து கொண்டார். எம்ஜிஆரின் இறுதி காலத்தில் ஜெயலலிதா கொடுத்த துயரங்கள் அவரை அந்த முடிவை நோக்கி தள்ளி இருந்தன. டெல்லியில் ஜெயலலிதாவால் எம்ஜிஆர் மனதில் ஏற்பட்ட காயம் ரணமாகி போயிருந்தது. அது அவருடைய வாழ்நாளில் அதற்கு முன்பு அவர் அனுபவித்த ரணங்களை விட பல மடங்கு வேதனையை கொடுத்தது. அதை ஆறவிடாமல் மேலும் மேலும் புண்ணாக்கும் வேலைகளை செய்து கொண்டே இருந்தார் ஜெயலலிதா. சசிகலாவும் நடராஜனும் ஜெயலலிதாவின் ஒவ்வொரு நடவடிக்கையிலும் தங்களை முழுவதுமாக இணைத்துக் கொண்டனர். 1987 இறுதியில் எம்ஜிஆருக்கு எதிரான ஜெயலலிதாவின் தீவிர செயல்பாடுகளில் துணிந்து தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார் நடராஜன். நடராஜனின் அந்த துணிச்சல் சசிகலாவை மேலும் மேலும் ஜெயலலிதாவோடு இறுக்கி பிணைத்தது. இரண்டு துருவங்கள், இரண்டு திட்டங்கள். சென்னை கத்திப்பாரா சந்திப்பில் அப்போது நேரு சிலை அமைக்கப்பட்டது. அதன் திறப்பு விழா ஏற்பாடுகள் பரபரப்பாக நடந்தன. ராஜீவ்காந்தி அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார் என்று அறிவிக்கப்பட்டதும் ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் ஆளுக்கு ஒரு திட்டத்தோடு செயல்பட்டனர். ராஜீவ்காந்தி கலந்து கொள்ளும் அந்த நிகழ்ச்சியில் ஜெயலலிதா கலந்து கொள்ளக்கூடாது என்று எம்ஜிஆர் திட்டமிட்டார். அதில் கண்டிப்பாக கலந்து கொண்டே ஆக வேண்டும் என்று ஜெயலலிதா முடிவெடுத்தார். ஜெயலலிதா கலந்து கொள்ளக்கூடாது, அதற்கான வேலைகளை திட்டமிடுங்கள் என்று ஆர்.எம். வீரப்பனிடம் எம்ஜிஆர் பொறுப்பை ஒப்படைத்தார். ராஜீவ் நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டே ஆக வேண்டும், அதற்கான வேலைகளை பாருங்கள் என்று நடராஜனிடம் சில பொறுப்புகளை ஒப்படைத்தார் ஜெயலலிதா. இப்படி நேரு சிலை திறப்பு விழா என்ற ஒற்றை நிகழ்ச்சியை முன்வைத்து எம்ஜிஆர் ஜெயலலிதா என்ற இரண்டு துருவங்கள் இரண்டு திட்டங்களை வகுத்து கொண்டு செயல்பட்டனர். எதிர்காலம் என் கையில். ராஜீவ்காந்தி கலந்து கொள்ளும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஆங்கிலத்தில் உரையாற்றுவதன் மூலம் தன் செல்வாக்கை தொண்டர்களிடமும் தொண்டர்கள் மத்தியில் தனக்கிருக்கும் செல்வாக்கை ராஜீவ்காந்தியிடமும் நிரூபிக்க நினைத்தார் ஜெயலலிதா. அதன் மூலம் அதிமுகவின் எதிர்காலம் தான் தான் என்பதை தமிழகத்திற்கு சொல்ல வேண்டும் என்பது ஜெயலலிதாவின் திட்டம். எம்ஜிஆரை பொறுத்தவரை ஜெயலலிதாவுக்கு கட்சியில் எந்த செல்வாக்கும் இல்லை என்பதை ராஜீவ்காந்திக்கும் தொண்டர்களுக்கும் நிரூபிக்க நினைத்தார். அதனால் ஜெயலலிதா மேடை ஏறக்கூடாது என்பதில் அவர் கவனமாக இருந்தார். அதன் மூலம் அதிமுகவின் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என முக்காலமும் நான் மட்டுமே என்ற உணர்த்த விரும்பினார் எம்ஜிஆர். நேரு சிலை திறப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக தனக்கு தெரிந்த டெல்லி தொடர்புகள் அனைத்தையும் ஜெயலலிதா பயன்படுத்தினார். டெல்லியிலிருந்து ஜெயலலிதாவுக்காக வந்த அத்தனை அழுத்தங்களையும் எம்ஜிஆர் நிராகரித்தார். இந்த இரு துருவங்களின் பனிப்போரில் ஜெயலலிதாவுக்காக நடராஜன் வியூகம் வகுத்தார். எம்ஜிஆருக்காக ஆர்.எம். வீரப்பன் வியூகம் வகுத்தார்.
ஒரு விழா, இரண்டு அழைப்பிதழ்கள். நேரு சிலை திறப்பு விழாக்கு அழைப்பிதழ்கள் அச்சிடப்பட்டன. அதில் ஜெயலலிதாவின் பெயர் வரக்கூடாது என்று சொன்ன எம்ஜிஆர் அந்த பொறுப்பை வீரப்பனிடம் ஒப்படைத்தார். அப்போது வீரப்பன், விழாவில் ஜெயலலிதா கலந்து கொள்ளக்கூடாது, கலந்து கொண்டாலும் மேடையேறக்கூடாது, மேடைக்கு வந்துவிட்டாலும் பேசக்கூடாது, மீறி பேசினால் தொண்டர்களை வைத்து கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தி ஜெயலலிதாவை அசிங்கப்படுத்தலாம் என்று ஒரு திட்டத்தை எம்.ஜி.ஆரிடம் சொன்னார். ஆனால் எம்ஜிஆர் அதை ஏற்கவில்லை. இதில் ஏதாவது ஒரு விவகாரம் வெளியாகிவிட்டால் எதிர்காலத்தில் மிக பெரிய அவப்பெயர் ஏற்படும் என்று அவர் அஞ்சினார். அதனால் அழைப்பிதழிலேயே ஜெயலலிதாவின் கதையை முடித்துவிடலாம் என்று முடிவு செய்தார் வீரப்பன். ஜெயலலிதாவின் பெயர் இல்லாமல் அழைப்பிதழ்களை அச்சடிக்க உத்தரவிட்டார். பொதுத்துறையின் மேற்பார்வையில் செய்தித்துறை அந்த அழைப்பிதழ்களை அச்சடித்தது. ஆனால் அச்சடிக்கப்பட்ட அழைப்பிதழ்களில் ஜெயலலிதாவின் பெயர் இருந்தது. சிலவற்றில் இல்லாமலும் இருந்தது. இரண்டு மாதிரியாகவும் அழைப்பிதழ்கள் வந்திருந்தன. அதிர்ச்சி, ஆச்சரியம், இயலாமை, கோபம் என்று கலவையான உணர்ச்சிக்குள் வீழ்ந்தார் எம்ஜிஆர். ஜெயலலிதாவின் சாகசங்களும் சாமர்த்தியமும் எம்ஜிஆரின் தோல்விகளை அவரது இறுதி காலத்தில் தெளிவாக அவருக்கு எடுத்து சொன்னது. வீரப்பனை அழைத்து விசாரித்தார். ஆர்.எம். வீரப்பனுக்கு எம்ஜிஆரை காட்டிலும் 2 மடங்கு அதிர்ச்சியாக இருந்தது. அச்சகத்தில் விசாரித்த போது ராமவரம் தோட்டத்திலிருந்து ஒரு அழைப்பிதழுக்கு உத்தரவு வந்தது போல போயஸ் தோட்டத்திலிருந்து மற்றொரு அழைப்பிதழுக்கான உத்தரவு வந்தது என்று அவர்கள் ஒப்பித்தனர். எம்ஜிஆர் தன் விதியை மட்டும் அப்போதைக்கு நொந்து கொண்டார். வேறு வழியில்லாமல் போயஸ் தோட்டத்தில் இருந்து வந்த உத்தரவை யார் கொடுத்தார்கள் என்று அடுத்து விசாரிக்க ஆரம்பித்தார். நடராஜனின் காரியங்களும் காரணங்களும். இரண்டு விதமான அழைப்பிதழ்களை அச்சடிக்க சொன்னது யார் என்று விசாரித்த போது விசாரிக்கப்பட்டவர்கள் அனைவரும் ஒரு சேர கை காட்டிய நபர் நடராஜன். அவர்தான் ஜெயலலிதாவின் பெயர் போட்டும் சில அழைப்பிதழ்களை அடிக்கும் யோசனையை சொன்னவர். தனக்கிருக்கும் தொடர்புகள் மூலம் அதை எம்ஜிஆரின் அரசாங்கத்திலேயே சாதித்து காட்டியவர். இந்த உண்மை வெளிவந்த போது அதை நம்ப எம்ஜிஆரே சிரமப்பட்டார். ஆனால் நம்புவதற்கு கசப்பாக இருந்தாலும் உண்மை அதுதான். எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த நாட்களில் 30 ஆண்டுகளுக்கு முன்பு நடராஜன் இத்தகைய சாகசத்துக்கு துணிந்தார் என்றால் அதற்கு காரணம் அவருடைய எதிர்கால திட்டம்தான். எம்ஜிஆர் என்ற சர்வ வல்லமை படைத்த மனிதரை பகைத்துக் கொண்டு ஜெயலலிதாவின் திட்டங்களை நிறைவேற்ற நடராஜன் உதவினார் என்றால் அவருக்கு அவர் மீது நம்பிக்கை இருந்தது. அவருடைய எதிர்கால திட்டத்தின் மீது நம்பிக்கை இருந்தது. அது நிறைவேறும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை அது. ஜெயலலிதா முதலமைச்சர் ஆவார், அவருக்கு பக்கத்தில் இருக்கும் தன் மனைவி அதிகார மையமாக மாறுவார், அதன் மூலம் தான் நிழல் அமைச்சராக வலம் வருவோம் என்பதை அவர் அப்போதே கணித்திருந்தார் போலும். மேலும் இதே போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.